மக்களே, பல்துலக்கும் டூத்‌பிரஷை டாய்லெட்டில் வைத்தால் கொஞ்சம் கூட தாமதிக்காமல் எடுத்துடுங்க. அதில் எப்படி தாக்குது பாருங்க இந்த வைரஸ். பல் துலக்கியும் பாக்டீரியாக்கள் தாக்கும் அபாயம் உங்கள் வீட்டில் தினமும் நேரும் சின்ன தவறுகளால் ஏற்படுகிறது என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? ஒரு சாதாரண டூத் பிரஷ் தான், ஆனால் அதனை வைத்திருக்கும் இடம் தவறாக இருந்தால் அது உங்கள் உடல்நலத்திற்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். நாம் பல் துலக்கிய பிறகு அந்த பிரஷை நேராக பாத்ரூமில் வைக்கிறோம். ஆனால் அந்த இடம்தான் நமக்கு ஆபத்தளிக்கும் இடம் என்பதை பலரும் உணர முடியாமல் தவறுகிறோம். ஏனெனில் நாம் ஃப்ளஷ் செய்யும் போது வெளியே சிதறும் தண்ணீரில் நிறைய கிருமிகள், பாக்டீரியாக்கள் கலந்து வரும். அந்த தண்ணீர் 6 அடி தூரம் வரை பறக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். இதனால் அந்த நீர்த்துளிகள் நம் பிரஷ் மீது படிவது வழக்கம்தான். இதனால் பாத்ரூம் கழிவறையை ஃப்ளஷ் செய்யும் போது மூடியை மூடித்தான் பண்ண வேண்டும் என்பதே சிறந்தது. மேலும் பல் துலக்கும் பிரஷை டாய்லெட்டிலிருந்து குறைந்தது 6 அடி தூரத்தில் வைக்க வேண்டும் என்பதே பாதுகாப்பான வழிமுறையாகும். இந்த விதிகளை பின்பற்றாத பட்சத்தில் பாக்டீரியாக்கள் உங்கள் பிரஷில் பதிந்து பல்லில், வாயில் தொற்று ஏற்படுத்தும் வாய்ப்புகள் அதிகம். ஒரு சிலர் பாதுகாப்புக்காக பிரஷ் மேல் ஒரு கப்பு போடுவார்கள். ஆனால் அது கூட தவறான பழக்கம்தான். ஏனெனில் அந்த கப்பினுள் ஈரப்பதம் அடங்கி இருக்கும். ஈரப்பதம் பாக்டீரியாவுக்கே தேவையான இடம். அந்த இடத்தில் பாக்டீரியாக்கள் விரைவாக உருவாகி நம் வாயில் நுழையும் வாய்ப்பை அதிகரிக்கின்றன. அதனால்தான் பிரஷை காஃப் போட்டு மூடாமல் காற்றோட்டம் உள்ள இடத்தில் வைக்க வேண்டும். சிறந்த வழி என்றால் அந்த பிரஷை முழுவதுமாக காய வைத்து பிறகு பயன்படுத்த வேண்டும். இன்னும் நல்லது என்றால் பல் துலக்கிய பிறகு அந்த பிரஷை வீட்டுக்குள்ளேயே தனி இடத்தில் வைக்க வேண்டும். இப்போது பல் துலக்கும் முறைகள் பற்றியும் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் குறித்தும் இருக்கின்றன. சில முக்கிய கடுமையான பிரஷ் செய்யும் பழக்கம் வைத்திருப்பார்கள். அது பல்லின் மேல் பகுதியான எனாமலின் அடர்த்தியை குறைத்து பல் தேய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். மேலும் சிலர் ஹாரிசான்டல் முறையில் பல் துலக்குகிறார்கள். அதாவது இடது வலது என பற்களை துலக்கும் பழக்கம். இது தவறானது. காரணம், அந்த முறை பற்களின் வேர் பகுதியில் அழுத்தத்தை ஏற்படுத்தி பற்கள் வலிக்கும் நிலை உருவாகும். பல் துலக்கும் போது ஹாட் பிரஷ் பயன்படுத்தக்கூடாது. மீடியம் அல்லது சாஃப்ட் வகையான பிரஷ் தான் சரியான தேர்வாக இருக்கும். மேலும் ஒரு பிரஷை 3 மாதத்திற்கு மேல் பயன்படுத்தக்கூடாது. ஒவ்வொரு 3 மாதத்திற்கும் அதனை மாற்றிவிட வேண்டும். அதே போன்று பல் துலக்கும் போது 2 நிமிடத்திற்கு மேல் துலக்கக்கூடாது. 1 நிமிடம் போதும் என நினைப்பதும் தவறு. அதே சமயம் அதை கடந்து போகவும் கூடாது. மேலும் டூத்பேஸ்டை ஒரு பட்டாணி அளவிற்கே பயன்படுத்த வேண்டும். அதிகம் போடுவதும் உபயோகம் இல்லை. பல் துலக்கும் போது வேறு வேலையில் கவனம் செலுத்தக்கூடாது. முழு கவனத்துடன் பல் துலக்க வேண்டும். பல் துலக்கும் போது வேறு வேலையில் கவனம் செல்லக்கூடாது. முழு கவனத்துடன் பல் துலக்க வேண்டும். அப்போதுதான் நம் வாய் நோய்கள், பல் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். இந்த சின்ன விஷயங்கள் தான் நாளைய உங்கள் சிரிப்பையும் பாதுகாக்கும் என்பது உறுதி.